இந்திய பங்குச்சந்தை ஒழுங்குமுறை ஆணையமான செபியின் முன்னாள் தலைவர் மாதவி புச் உள்ளிட்ட அதன் முக்கிய அதிகாரிகள் மீது முறைகேட்டில் ஈடுபட்டதற்கான முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய மும்பை ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவிற்கு தடை விதித்துள்ளது மும்பை உயர்நீதிமன்றம். கடந்த மாத இறுதியில் செபி தலைவர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார் மாதவி புச். இந்நிலையில் விதிமுறைகளை மீறி முறைகேட்டில் ஈடுபட்டதற்காக மாதவி புச் உள்ளிட்ட செபியின் முக்கிய அதிகாரிகள் மீது முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய மும்பையில் உள்ள ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் கடந்த வாரம் உத்தரவிட்டது. பங்குச்சந்தையில் ஒரு நிறுவனத்தை பட்டியலிடுவது தொடர்பாக மிகப்பெரிய அளவில் நிதி மோசடி மற்றும் ஊழல் நடைபெற்றுள்ளதாக மகாராஷ்டிர மாநிலம் தானேவைச் சேர்ந்த பத்திரிகையாளர் சபன் ஸ்ரீவத்சவா அளித்த மனுவின் பெயரில் சிறப்பு நீதிபதி எஸ்.சி. பாங்கர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நடைமுறையில் உள்ள விதிமுறைகளை பூர்த்தி செய்யாத ஒரு நிறுவனத்தை பங்குச்சந்தையில் பட்டியலிடுவதற்காக கார்ப்பரேட் மோசடிக்கு துணை போனது மூலம் தங்கள் கடமையிலிருந்து செபியின் அதிகாரிகள் தவறிவிட்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார் சபன் ஸ்ரீவத்சவா. மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் மற்றும் ஆதாரங்களை ஆராய்ந்த ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தின் நீதிபதி பாங்கர் மாதவி புச் உள்ளிட்ட பிரதிவாதிகள் மீது பாரதிய நியாய சன்ஹிதா ஊழல் தடுப்புச் சட்டம் மற்றும் செபி சட்டம் ஆகியவற்றின் கீழ் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து இந்த உத்தரவை எதிர்த்து மாதவி புச் மற்றும் பிறர் சார்பில் மும்பை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த நீதிபதி சிவ்குமார் திகே ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு தடை விதித்தார். இந்த விவகாரம் தொடர்பான விளக்கத்தை கேட்க பிரதிவாதிகள் மாதவி புச் உள்ளிட்டோருக்கு நோட்டீஸ் வழங்கப்படவில்லை என்று அவர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதத்தை ஏற்று ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவிற்கு தடை பிறப்பித்தார் நீதிபதி திக்கே. மேல்முறையீட்டு வழக்கு மீதான விசாரணை மீண்டும் செவ்வாயன்று நடைபெறவுள்ளது.